Annamalai லண்டனுக்கு படிக்கச் சென்றிருந்த போது அக்கட்சியின் பாஜக மூத்த தலைவர் ஹெச். ராஜா அக்கட்சியின் மாநில நிர்வாகங்களை பார்க்கும் பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டார். அவரது பாணியில் வழக்கம் போல் செய்தியாளர்கள் கூட்டத்தில் சகட்டு மேனிக்கு பேசிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் லண்டனில் இருந்து திரும்பியதும் தமிழக பாஜகவை பழைய நிலைக்கு இழுத்துச் சென்றார் அண்ணாமலை. சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொள்வதும், திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு அணியப் போவதில்லை என எடுத்த சபதமும் நடத்திய போராட்டங்களும் சமூக ஊடகங்களை மட்டுமின்றி நடுநிலையாளர்களாலும் பயங்கரமாக விமர்சனம் செய்யப்பட்டது. ஒரு தேசிய கட்சியை ஒவ்வொரு நேரத்திலும் இழுத்து தரையில் சாய்ப்பதாக சில பாஜக நிர்வாகிகளே அண்ணாமலை மீது குறை கூறினர். இதை ஏற்கனவே உணர்ந்து அண்ணாமலையின் மீது கடுமையான கோபத்தில் இருந்த பாஜக வேறு வழியில்லாமல் அவரை தமிழக பாஜக தலைவராக நீடிக்க விட்டது. கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக அமைச்சர்களின் சொத்து பட்டியலை வெளியிட்டு ஊழல் பட்டியல் என காமெடி செய்தது, பாதயாத்திரை காமெடி போன்றவையும் டெல்லி தலைமையை கோபமடையச் செய்தது. கடந்த மக்களவைத் தேர்தலின் போது அதிமுக உடனான கூட்டணியை வலுக்கட்டாயமாக முறித்துக் கொண்டு தவறான நம்பிக்கையை கொடுத்ததை நம்பி ஏமாற்றம் அடைந்திருந்த டெல்லி பாஜக தலைமை அண்ணாமலை மீது கடும் கோபத்தில் ஆழ்ந்திருந்தது. பாஜக 20 சீட் ஜெயிக்கும், 30 சீட்டு ஜெயிக்கும்னு கூறிய அண்ணாமலையால் தான் நின்ற கோவை தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாமல் போனது. மூன்றாவது முறையாக தப்பித்தோம் பிழைத்தோம் என ஆட்சியை கைப்பற்றிய பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு இடங்களை கூட பெற முடியாததால் அந்த கோபத்தை அண்ணாமலை மீது நேரடியாக காட்ட முடியாவிட்டாலும் அதற்கான நேரத்தை எண்ணி காத்திருக்கிறது. கடந்த மக்களவைத் தேர்தலின் போது பிரதமர் நரேந்திர மோடி பலமுறை தமிழகம் வந்து பிரச்சாரம் செய்த போதிலும் பாஜக பகீரத முயற்சி மேற்கொண்ட போதிலும் ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் என ஆராய்ந்த டெல்லி தலைமை அண்ணாமலையின் பேச்சும் போக்கும் மக்களின் எரிச்சலை தூண்டி பாஜகவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தியதுதான் என உணர்ந்தது. இனி அவரை விட்டு வைத்தால் சரி வராது என முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவை தங்கள் பக்கம் இழுக்கும் வேலையிலும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அப்படி இழுத்து போட்டியிட்டால்தான் அதிமுகவையும் உறவாடி காலி செய்ய முடியும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்றது போல ஒரு சில சீட்டுகளையாவது பெற முடியும் என நினைக்கிறதாம். எனவேதான் அண்ணாமலையிடம் அதிமுகவை விமர்சிக்க கூடாது என கடுமையான கட்டளையை விதித்துள்ளதாம் கட்சி மேலிடம். அதன் விளைவாகவே அதிமுக விவகாரத்தில் அண்ணாமலை சைலண்ட் மோடுக்கு சென்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் சரியாக இருக்காது என கருதும் டெல்லி தலைமை தமிழகத்தில் அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படுத்த பேச்சுவார்த்தை நடத்த ஒரு இணக்கமான மாநில தலைமையை தேடி வருகிறதாம். இந்த நிலையில்தான் தமிழக பாஜக கட்சி தேர்தல் அதிகாரியாக மத்திய அமைச்சர் கிரண் ரெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் தமிழக பாஜகவுக்கு ஒரு புதிய தலைவர் வெகு விரைவில் அறிவிக்கப்படலாம் என கூறப்படுகிறது.